நெல்லை மாவட்ட கலெக்டர் சுகுமார் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், Tamil Nadu அரசு அரசிதழ் எண் நூற்று அறுபத்து ஒன்று ஏப்ரல் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் படி முட்டையிலிருந்து தயாரிக்கப்படும் மயோனைஸ்க்கு ஓராண்டு தடை விதித்து Tamil Nadu அரசு உத்தரவிட்டுள்ளது. மயோனைஸ் தெரு உணவு வகைகள் மற்றும் ஷவர்மா மற்றும் வறுக்கப்பட்ட மற்றும் தந்தூரி போன்ற அசைவ உணவுகள் போன்றவற்றில் ஒரு முக்கிய சேர்க்கையாக மாறியுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசின் அறிவிப்பின்படி தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களால் மாசுபடுவதால் முட்டைகளால் செய்யப்பட்ட மயோனைஸ் உணவு மூலம் பரவும் நோய்களுக்கு அதிக ஆபத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் முட்டையில் செய்யக்கூடிய மயோனைஸில் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து மிக அதிகம் உள்ளது. உணவகங்கள், கேட்டரிங் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் உட்பட அனைத்து உணவு நிறுவனங்களும் முட்டை அடிப்படையிலான மயோனைஸின் பயன்பாடு, விற்பனை அல்லது விநியோகத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும். மீறுபவர்கள் அபராதம், உரிமத்தை ரத்து செய்தல் அல்லது நடவடிக்கை உள்ளிட்ட கடுமையான தண்டனைகளை எதிர்கொள்வார்கள். இந்த சட்டம் ஏப்ரல் எட்டாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நெல்லை மாவட்டத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட மயோனைஸ் பயன்படுத்தும் உணவு வியாபாரிகள் மீது உணவு பாதுகாப்புத்துறையின் மூலம் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளார்.